பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 12வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலும் நான் உங்களோடு கூட விதமாய் பேச விரும்புகிறேன். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, இன்றைக்கு எல்லா மனிதனும் தான் மேன்மையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் விரும்புகிறான். தன்னுடைய வாழ்க்கையிலே மேன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், மேன்மையான ஒரு இடத்தை நான் அடைந்து கொள்ள வேண்டும், மேன்மையான ஒரு காரியம் என் வாழ்க்கையிலே நடைபெற வேண்டும், நான் மேன்மகனாய் இருக்க வேண்டும், மேன்மகளாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா மனிதர்களும் விரும்புகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த மேன்மையை சுதந்தரித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த மேன்மைக்கு முன்னாய் நாம் எவ்வளவு நம்மை தாழ்த்துகிறோமோ, நாம் தாழ்மைப்படுகிறோமோ அந்த அளவிற்கு கர்த்தர் நம்மை உயர்த்த முடியும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இதோ வேதாகமத்திலே சோதரம் தாவீதை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் இந்த தாவீது இதற்கு ஒரு நல்ல உதாரணமாய் இருக்கிறார். காரணம், இந்த தாவீதை கர்த்தர் உயர்த்தின விதத்தை நாம் நன்றாய் அறிந்து கொண்டிருக்கிறோம். நாம் தாவீது உயர்த்தப்பட்ட அந்த விதத்தை அறிந்து கொள்ளுகிற பொழுது தாவீது சோதரம் அந்த ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்படுகிறார். இவர் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்படுவதற்கு முன்பதாய் தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் ஒரு யுத்த வீரன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த யுத்த வீரன், காரிய சமர்த்தன் என்றெல்லாம் தாவீதை குறித்து வேதம் சொல்லி போகிற பொழுது, இப்பொழுது தாவீது ராஜாவாய் தான் உயர்த்தப்பட்ட உடனேயே ராஜாவாய் சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனேயே தாவீது தான் ராஜா என்கிற ஒரு கர்வமோ அல்லாவிட்டால் தன்னுடைய ராஜபாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகவோ அல்லாவிட்டால் சவுலை எதிர்க்கவோ தாவீது செய்யவில்லை. மாறாய் அவர் மீண்டுமாய் தன்னுடைய பணிக்காய் திரும்புகிறார். தான் செய்து கொண்ட வேலையை செய்து கொண்டிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் பெலிஸ்தனாகிய கோலியாத் வந்து கர்ச்சித்து நின்ற பொழுது சவுலிடத்தில் போய், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நான் தான் ராஜாவாய் சாமுவேல் என்னை அபிஷேகம் பண்ணிவிட்டார், எனவே நீர் அல்ல, நான் தான் ராஜா, நான் இந்த யுத்தத்தை நடத்துவேன் என்றும் அவர் சொல்லவில்லை. அதை போல கோலியாத்தை கொன்ற பிற்பாடும் கோலியாத் கோலியாத் இறந்த பிற்பாடும் இதோ ஜனங்கள் பாடுகிறார்கள், சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 15,000 என்று பாடின பொழுதும் அவர் ஒரு பொழுதும் அந்த ராஜ்யபாரத்தை பிடித்து கொள்ள வேண்டும் என்கிற முனைப்பு வரவில்லை. தவிர மாறாய் தேவனுடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தி கொண்டிருந்தார். இது மாத்திரமல்ல, யோனத்தானும் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், ஒரு நாள் நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வருவீர், கர்த்தர் அதை செய்வார் என்று சொல்லி நின்ற பொழுது கூட தாவீது அந்த ராஜ்யபாரத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் முன்வரவில்லை, அவர் முயற்சி எடுக்கவில்லை. சவுலை கர்த்தர் அநேக முறை தாவீதுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்த பொழுதும் கூட அவருடைய காலம் வந்து அவர் செத்தால் ஒழிய, அல்லாவிட்டால் யுத்தத்தில் அவர் செத்தால் ஒழிய நான் அவர் மேல் என் கையை போட மாட்டேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். அப்படியானால் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தாவீதுடைய வாழ்க்கை ஒரு மனிதன் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் மேன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு தாழ்மை எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த தாவீதுடைய வாழ்க்கை நமக்கு காட்டுகிறது. எனவே நாம் உயர்த்தப்படும்படியாய், நாம் மேன்மைப்படும்படியாய் நம்மை தாழ்த்துகிற பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்த ஆரம்பிப்பார். எனவே அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் தெய்வம் அல்லவா? அந்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய வேதம் எங்களை கற்பிக்கிறது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லி. ஆம் ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே எங்கள் உயர்த்தப்படும்படியாய், நாங்கள் மேன்மைப்படும்படியாய் நாங்கள் தேவ சமூகத்திலே தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா சோதரம், எங்களுடைய மேன்மையை கொண்டு நாங்கள் எங்களை பெருமை பாராட்டபடி, எங்களுடைய மேன்மையை கொண்டு தகப்பனே நாங்கள் சோதரம் ஆண்டவரே அப்பா எங்களை மேன்மையாய் எண்ணாதபடி தேவனுக்கு முன்னாய் தாழ்மைப்பட்டு நாங்கள் தேவ சமூகத்திலே மேன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை நிறைவாய் நடத்தும், கூட இருந்த ஆசீர்வதியும், நன்மைகளையும் கிருபைகளையும் தாரும், தொடர்ந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.